ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தேவைகளை பூர்த்தி செய்யும் பூஜையை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் வந்து இருக்கும். அந்த தேவைகள் பூர்த்தி அடைவதற்குரிய வாய்ப்புகள் நாம் தேட வேண்டும். அப்படி தேடி அதற்குரிய முயற்சிகளை மேற்கொண்டும் நம்மளால் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இயலல்ல என்றாலும் பூர்த்தி செய்யும் சூழ்நிலை வரும் நிலையில தடைகள் ஏற்பட்டும் அது நம்மளை விட்டு நழுவி சென்றாலோ அதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். எப்பேற்பட்ட காரணமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நியாயமான தேவைகள் பூர்த்தி அடையணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே இந்த நவராத்திரியில வரக்கூடிய இந்த ஒரு பரிகார பூஜையை வந்து நீங்க செய்து பாருங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். நவராத்திரி என்பது பெண் தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள்னு சொல்லலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு நமக்கு மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கோமதி சக்கரம், மற்றது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி சோழி வேண்டும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக வாங்கி செய்கிறது என்பது மிகவும் சிறப்பு. கோமதி சக்கரம் மூன்று எண்ணிக்கையில் இருக்கணும், லக்ஷ்மி சோழி வந்து ஐந்து எண்ணிக்கையில் இருக்கணும். புதிதாக வாங்கி அந்த நீங்கள் எடுத்த அந்த கோமதி சக்கரம் மற்றது லக்ஷ்மி சோழியை முதல்ல வந்து சுத்தமான ஒரு தண்ணீரில் கழுவிட்டு பிறகு இவை அனைத்தையுமே காய்ச்சாத ஒரு பசும்பாலில் வந்து நன்றாக கழுவி திரும்பவும் தண்ணீரில் சிறிதளவு பன்னீரை ஊற்றி இந்த சக்கரத்தையும் வந்து அந்த சோழியையும் போட்டு நன்றாக சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சு கொள்ளுங்கள். ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டிற்கு மேலே வந்து மஞ்சள் நிற துணியை விரித்து கொள்ளணும். இந்த துணி பட்டு துணியாக இருந்தால் கூடுதல் சிறப்பு. இந்த துணிக்கு மேலே நீங்கள் தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய கோமதி சக்கரத்தையும் லக்ஷ்மி சோழியையும் வந்து வைக்கணும். பிறகு சிறிதளவு குங்குமம், சிறிதளவு குங்குமப்பூ, சிறிதளவு தண்ணீரை ஊற்றி நன்றாக குழைத்து இந்த கோமதி சக்கரத்திற்கும் லக்ஷ்மி சோழிக்கும் பொட்டு வைக்கணும். பிறகு இதற்கு சிறிது மலர்களை வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு முன்பாக வச்சுட்டு முழு மனதோடு தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடையணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டும் ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். நவராத்திரி நாட்கள் முடிவடையும் வரை பூஜை அறையிலேயே அது இருக்கட்டும். நவராத்திரி நிறைவு நாளன்று இருக்கு இல்லையா, ஒரு மூட்டையாக அதை கட்டி வீட்டில் எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ நீங்கள் அந்த இடத்துல இதை வைத்து விடணும். இப்படி செய்கிறதன் மூலம் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைவதற்குரிய பணவரவுகள் உண்டாகும். தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும். தினமும் இந்த கோமதி சக்கரம் மற்றது சோழிக்கு புதிதாக மலர்களை வச்சு வழிபாடு செய்யணும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கோமதி சக்கரத்தையும் லக்ஷ்மி சோழியையும் இந்த முறையில பயன்படுத்தி நவராத்திரி சமயத்துல வழிபாடு செய்பவர்களுக்கு அடுத்த நவராத்திரி வரை எந்தவித பண கஷ்டமும் ஏற்படாது என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.